ஹலோ, சிறப்பான வெற்றி புள்ளி. முதல் வெற்றி புள்ளி கரிகாலன் ஜூனியர். ஜூனியர் கரிகாலன் மீண்டும் முதல் வெற்றி புள்ளி ஜூனியர் கரிகாலன். ஊஞ்சலூர் அணி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி, 1-1. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி, 2-1. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் துரைசிங்கம் தூத்துக்குடி, master Sathanur. Raid safe 1 point Karikalan junior, 3-1. Out, only 1 point. Junior Karikalan 4, Oonjalur 1.
வீரர்களுக்கு ஒரு நற்செய்தி. செவந்திபாளையம் ரெயின்போ ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 4ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி 85 கிலோ வெயிட் மேட்ச். முதல் பரிசு 30,004, இரண்டாவது பரிசு 20,004, மூன்றாவது பரிசு 10,004, நான்காவது பரிசு 10,004.
Third raid.
விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அன்பான நற்செய்தி. செவந்திபாளையம் ரெயின்போ ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 4ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி. முதல் பரிசு 30,004, இரண்டாவது பரிசு 20,004, மூன்றாவது பரிசு 10,004, நான்காம் பரிசு 10,004.
தம்பி தம்பி நாலாம் முறை
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
தம்பி வா, உட்காரு வா, இங்க வா. டேய் தம்பி சேர்ல வா.
சிறப்பானதொரு ஆட்டம். ஜூனியர் கரிகாலன் 7, ஊஞ்சலூர் 1.
Third raid.
Sevandipalayam rainbow sports club நடத்தும் 4ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி 24, 25 சனி மற்றும் ஞாயிறு மாலை 6 மணியில். முதல் பரிசு 30,004, இரண்டாவது பரிசு 20,004, மூன்றாவது பரிசு 10,004, நான்காவது பரிசு 10,004. 85 கிலோ எடைப்பிரிவு. நுழைவு கட்டணம் ரூபாய் 500.
Time out Oonjalur. Vengarai 11, Oonjalur 2.
Junior Karikalan 11, Oonjalur 2.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியான மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், துரைசிங்கம் தூத்துக்குடி இரண்டு அணிகளும் தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ஒரு புடி.
சரண் பேசிட்டு சரண் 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 பேசிட்டு சரண். Third raid.
அருமையான ஒரு பாயிண்ட்.
3 பாயிண்ட். 3 வெற்றி புள்ளிகள்.
அண்ணாமலை திருப்பதி
3 வெற்றி புள்ளிகள். சிறப்பான ஒரு ஆட்டம். 3 வெற்றி புள்ளிகள். ஜூனியர் கரிகாலன் 15, ஊஞ்சலூர் 4.
2 பாயிண்ட்.
2 வெற்றி புள்ளிகள் ஊஞ்சலூர் 6-15.
11 நம்பர்ல வெளியே போய் தம்பி உட்கார சொல்லுங்க.
Time out for Karikalan Vengarai. Junior Karikalan 15, Oonjalur 6. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகளான மாஸ்டர் அகாடமி பத்தனூர், துரைசிங்கம் தூத்துக்குடி இரண்டு அணியும் தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Third right.
காத்து பக்கி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத.
Right side only 1 point junior Karikalan. Official time.
அப்புறம் ரைடு போலாமா? டைம்.
ஏடா ஆகல அகில
அருமையான ஒரு புடி.
Half time.
Half time side change.
இப்போட்டியில் ஜூனியர் கரிகாலன் 17, ஊஞ்சலூர் 6. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், துரைசிங்கம் தூத்துக்குடி.
தம்பி உள்ள தம்பி கொஞ்சம் உள்ளதே உள்ளதே
இரு அணிகளும் அழைத்தவுடன் ஆடுகளத்தில் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் விளையாட்டு நடத்த ஏதுவாக இருக்கும். இரு அணிகளும் அழைத்தவுடன் ஆடுகளம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சேதனா அங்கிட்டு போ. சாந்தி. தோல் தூக்கி போறாங்க, பால்காரங்கெல்லாம் உள்ள கூடுதுன்னு ஏன் அது ஹலோ.
Third right. சிறப்பான ஒரு புடி.
அருமையான ஒரு
Raid safe, raid out. Oonjalur மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 9-17.
மைக் விட்ற இவன்ட்ட மைக் விட்றா, தேர்ட் ரைட் சொல்ற மைக்.
Time out.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க தயாரில் இருக்க வேண்டிய அணிகளான மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், துரைசிங்கம் தூத்துக்குடி.
புதுசா லேட். அண்ணாமலை உணர்ச்சி வசப்படாத.
அண்ணாமலை திரும்ப ஒரு புடி. கபரு கபரு ரைடு போயா.
துண்டு வருது.
Hello hello.
அவளோட Kapoor right, Kapoor Raj Kapoor right.
கபரு third right போப்பா தம்பி. கபரு ரைடு எதிர்பார்க்க ஆர்வமாக இருக்கிறார்கள் மக்கள்.
Chilli. அண்ணா அந்த சைட்ல கொஞ்சம் ஒதுங்கினா.
சிறப்பு புடி.
கரிகாலன் வெங்கரை 18, ஊஞ்சலூர் 10.
அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, லேடிஸ் நிக்கிற இடம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அடாடாடாடா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஊஞ்சலூர் 11-18.
போனஸ் மணி,
தம்பி அண்ணாமலை ஆளுக்கு போங்க போங்க போங்க.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. அண்ணாமலை ஓரமா வந்துரு, ஓரமா வந்துரு அண்ணாமலை. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. அண்ணாமலை.
போனஸ் புயல். பாயிண்டியா பாயிண்டியா. அருமையானபடி பிடித்தால் விட்டு விடுங்கள்.
ரைடர் அவுட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜூனியர் கரிகாலன் 20, ஊஞ்சலூர் 11.
இவர் கொஞ்சம் பார்த்து பிடிங்க, பெரிய பிளேயரு. லாஸ்ட் 5 நிமிடம்.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
லம்பா கொஞ்சம் லம்பா. அணியின் டீம் கேப்டன் கதிர்வேல் எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும். கதிர்வேல்
கட்டையன் கதிர்வேல்.
சிறப்பான ஒரு புடி.
சிறப்பானதொரு புடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜூனியர் கரிகாலன் 21, ஊஞ்சலூர் 11.
கபூர் அடுத்த ரைட்
போனஸ் பாஸ்கர். 3 பேர்த்துல போனஸ் வாங்குறது துவாடை.
சில்லி கபூர்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். இரு கடைசி 4 நிமிடம்.
கபூர் கபூர் கபூர்.
Third raid.
ஆட்டம் முடிந்தவுடன் மாஸ்டர் 7 பொத்தனூர், துரைசிங்கம் தூத்துக்குடி
இந்த ஆட்டம் முடிவுற்ற உடனடியாக ஆடுகளத்துக்கு வேண்டும்.
உடனடியாக ஆடுகளம் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், துரைசிங்கம் தூத்துக்குடி.
சிறப்பான ஓட்டம், 2 வெற்றி புள்ளி. 23-11, 23-11.
இந்த ஆட்டம் முடிவுற்ற உடனே உடனடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் Duraisingam Thoothukudi, master academy Pothanur. காலம் தாமதிக்காமல் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும். பட்டு விட்டால் விட்டுவிடுங்கள் தம்பிகளா,
சிறப்பானபடி 1 + 2 3
சிறப்பான ஒரு படி.
பிளேயரை கையில வைங்க.
பாயிண்ட்.
Time out Venkarai.
26-11. Karikalan junior 26, Oonjalur 11. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க அணிகளான துரைசிங்கம் தூத்துக்குடி, மாஸ்டர் அகாடமி பொத்தனூர். நாங்கள் அழைத்தவுடன் உடனடியாக ஆடுகளம் இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மழையின் காரணமாக ஆட்ட நேரம் கம்மியாக உள்ள நேரத்தினால் விரைவாக ஆடுகளம் நோக்கி வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Darshan right.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி நிமிடங்கள். இவங்க அசால்ட்டா நல்லா புடிச்சு விட்டாங்க.
நேர கையில வைங்கப்பா.
அண்ணா அந்த கொஞ்சம் இடம், அந்த லேடிஸ் மட்டும் கொஞ்சம் இடம் விடுங்கண்ணா.
பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் சற்று வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணா கொஞ்சம் பெண்கள் பகுதி பூரா கொஞ்சம் லேடிஸ் மட்டும் கொஞ்சம் வழி விடுங்க.
கடைசி நிமிடம், இரு அணிகளும் கடைசி நிமிடம்.
பிரேம்
வட வக்கீல் மகனே, இரண்டாவது ரைடில் முதல் பாயிண்ட்.
அருமை அருமை அருமையான ஒரு பிடி. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகள
சின்ன வக்கீல போடா டேய்.
பிரேம பிரேம்
சிவலிங்கம் அன்பு மகன் பிரேம்குமார் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களை நாடி
2 வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம் முடிவுற்ற நிலையில் உடனடியாக ஆடுகளத்திற்கு வேண்டிய அணிகள்
பிரேம் பிரேம் அப்படியே மேடைக்கு வா பிரேம.
மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், துரைசிங்கம் தூத்துக்குடி.
இப்போட்டியில் ஜூனியர் கரிகாலன் வெற்றி பெற்றுள்ளது.
அருமையாக விளையாண்ட கபூருக்கு வாழ்த்துக்கள்.
எதிரணி விளையாண்ட ஊஞ்சலூர் அணியும் சிறப்பாக விளையாண்டது. அவர்களுக்கு எங்களது கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
கரிகாலனுக்கு ஒரு வேண்டு அடுத்த.